gp Muthu சொல்லும் போது சொல்றாரு, நான் என்ன பாகிஸ்தான்காரனா? இந்த ஊரே சேர்ந்துட்டு அவங்க எல்லாம் இந்தியாக்காரங்க மாதிரி என்னைய பாகிஸ்தான்கார மாதிரி ஒதுக்குறாங்க, வேணா என் குண்டா கொண்டாந்து என் தலையில போடுங்களேன் அப்படிங்கிற, எனக்கு தான் சாமி, நான் சாமி பிள்ளை அப்படிங்கிறாரு. நீங்க அந்த ஃப்ளோ எல்லாம் பார்க்கணும். நானும் கடவுளை நம்புகிறேன், நானும் உன்னால ஒருத்தன் தான், ஆனா நீ என்னை எப்படி நடத்துத அப்படின்னா பாகிஸ்தான்கார மாதிரி நடத்துறேன்னு சொல்றாரு. இப்போ வெறுமனே வேறு நபர்கள் செய்கிற அட்ராசிட்டி இருக்கு இல்லையா, அந்த அழிச்சாட்டியங்களுக்கு வந்து இந்த பதில் வராது. நான் என்ன பாகிஸ்தான்காரனான்னு யாராவது கேட்போமா சண்டை நடக்கும்போது? அப்படி கேட்க மாட்டான். அப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னா எக்ஸாக்டா இருக்கிற மரத்தடியில எல்லாம் கொண்டு போய் ஒரு சின்ன சிலையை வச்சுட்டு அதை கோயில்னு சொல்லி கிளைம் பண்ற ஒரு திட்டத்தை இந்த இந்துத்துவ கூட்டம் பிள்ளையாரை வைத்து செய்தது. வெறும் 80கள்ல ஒரு 40 வருடங்களுக்குள்ளதான் இந்த புது கோயில்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அதனால எடுத்த எடுப்பிலேயே கிறிஸ்தவ சர்ச்சையோ அல்லது மசூதியையோ கை காட்டுவது என்பது அங்க போய் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவங்க கிட்ட டாக்குமெண்ட் இருக்கும், இவன்கிட்ட இருக்காது. அப்போ
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநீர் விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்
இப்போ நேற்றிலிருந்து ஒரு செய்தி, gp Muthu அவருக்கு எதிராக பிஜேபியினர் வந்து இதை பிரச்சனை பண்றாங்க என்பது போல செய்திகள் வந்துட்டு இருந்தது. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அவர் வந்து ஏற்கனவே டிக்டாக்ல வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தாரு. அதுக்கப்புறம் யூடியூப்ல அங்க எங்க இப்போ சினிமா வரைக்கும் வந்துட்டாரு, பிக் பாஸுக்கு வந்துட்டாரு. அப்படின்ற வகையில அவர் ஒரு காமெடி பீஸு, ஒரு காமெடியன், ஒரு இன்மெச்சூரான ஒரு ஆள், இப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். திடீர்னு அவர் வந்து ஒரு புரட்சியாளர் மாதிரி அவர் தன்னை காட்டிக்க முயற்சி பண்றாரு, ஒரு விளம்பர பிரியர் என்பது போல அவரை பத்தி சொல்றாங்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? gp Muthu வந்து ஒரு ஊரே சேர்ந்து எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்?
gp Muthu ஒத்த ஆளு, அவரு வந்து ஊரையே வந்து எதிர்த்து நின்று போராடுகிறார் அப்படிங்கிறது இந்த கதையினுடைய ஒரு ஒன்லைன் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இல்லை. ஊரையே எதிர்த்து போராடுகிறார் அப்படின்னு பார்க்க வேண்டியது இல்லை. அதாவது gp Muthu Udangudi பகுதியை சேர்ந்தவர். அங்க இருக்கக்கூடிய கீழ தெரு, அந்த தெருவுல ஒரு சின்ன கோயில் இருக்குது. அந்த கோயில் ரொம்ப சின்ன அளவுல இருக்குது. பட் அந்த கோயிலுக்கான உரிய நிலங்கள், அதுக்கு அதாவது நன்கொடை வழங்கிய நிலங்கள்லாம் பெருசா இருக்குது. பட் அந்த கோயில் வந்து ரோட்டுக்கு மத்தியில பக்கத்துல அந்த இடத்தை அடைச்சிட்டு இருக்குது. அந்த அந்த அளவில் இருக்கிற கோயிலை இவங்க வந்து பக்கத்துல உள்ளவங்க எடுத்து பெருசா கட்டுறாங்க. அதுதான் வந்து gp Muthu வைக்கிற பிரச்சனை, அந்த இஷ்யூவே. கட்டுறது வந்து இருக்கிற சைஸுக்கே கட்டியிருந்தா பிரச்சனை கிடையாது. ரொம்ப பெருசா எடுத்து, அதாவது அந்த ஏரியாவையே அடைச்சி அந்த தெருவையே காணாத அளவுக்கு, அதாவது முழுசா காணலைன்னா அந்த ரோட்டையே அடைக்கிற அளவுக்கு கோயிலை கட்டுறாங்க. கட்டுகிறவர்களுக்கு என்ன தைரியத்துல கட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டுகிற ரெண்டு குடும்பங்கள் தான், சொக்காரங்க தான் அவங்க எல்லாம். நீங்க கிட்ட நெருங்கி போய் பாத்தீங்கன்னா ஜிபி முத்தும் அவங்க அவரு சண்டையிடுகிற நபர்களும் சொந்தக்காரர்கள் தான் இருப்பாங்க. பக்கத்துல ஜிபி முத்துவினுடைய வீடு இருக்குது, போக்குவரத்துக்கான வழிபாதை தேவைப்படுகிறது, அதுக்கான வாய்ப்பே இல்லாம இருக்குது. சோ கோயில்ல இருக்கக்கூடிய அந்த நிலங்களையும் பொது சொத்தா இருக்கக்கூடிய வழிபாதையும் சேர்த்து பிடித்து இவர்கள் வளைக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இதுக்கு அந்த அவர்கள், அதாவது இந்த வளைக்கிற ரெண்டு குடும்பம் இருக்கு இல்லையா, ரெண்டு பேரும் வந்து ரெண்டு குடும்பத்தாரும் வந்து பாஜகவில் இருக்கிறார்கள். இது நீங்க சரியா புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. பாஜக இது வந்து ரெண்டு சொக்காரங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய சண்டையா கூட நம்ம அதை எடுத்து போகலாம். ஆனா பாஜகங்கிற ஒரு கட்சி உள்ள இன்வால்வ் ஆகும்போது என்ன நடக்கு, கடவுளின் சொத்துக்களை பொது சொத்துக்களை எளிதாக கையகப்படுத்துகிற ஒரு வாய்ப்பை அது வழங்குகிறது. ஒண்ணு, அந்த கட்சிக்குள்ள போயிட்டா அப்படி ஒரு தெம்பு வருது, அல்லது அப்படி ஒரு தேவை இருக்கிறவர்கள் அந்த கட்சிக்குள்ள போய்க்கலாங்கிற ஒரு வசதி இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், செல்வ பெருந்தகை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 261 பேர் கொண்ட ஒரு பெரிய லிஸ்டையே வெளியிட்டார். ரவுடி படப்பை குணா, அவரு இவரு, ஒரு மிகப்பெரிய ரவுடி லிஸ்ட். வேற எந்த கட்சியிலையும் ரவுடிகளுக்கு வாங்க வாங்க எங்களுடைய கட்சியில் இடம் இருக்கிறது வாருங்கள்னு இருகரம் கூப்பி உள்ள அழைத்துக் கொள்கிற ஒரு கட்சி இருக்கவே முடியாது. கட்சிகளுக்குள் ரவுடி இருப்பாங்க. என்னன்னா அவர்களுக்கு ஒரு கட்சி இருந்ததுன்னா அந்த கட்சியினால் தனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைப்பார்கள். ஆனா ரவுடிகளுக்குன்னே ஒரு கட்சி இருக்கும்னா அது பாஜக மட்டும்தான். அப்போ மற்ற கட்சிகள் ரவுடித்தனத்தை வந்து அங்கீகரிக்காது. இந்த கட்சி ரவுடித்தனத்தை அங்கீகரிக்கும். ரவுடித்தனம் மட்டும் இல்ல, பொது சொத்துக்களை கையகப்படுத்துவது, கோயில் நிலங்களை பட்டா போட்டு தனதாக்கி கொள்வது, கோயிலை வச்சு பிழைப்பு நடத்துவது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த 2021 திமுக அரசு வருவதற்கு முன்னாடி வந்து ஒரு கேம்பெயினை ஜக்கி வாசுதேவ்ங்கிற ஒரு சாமியார் முன்னெடுத்தார். அவர் என்ன சொன்னாரு, கோயில் அடிமை நிறுத்து அப்படின்னு சொன்னாரு. அடிமைத்தனத்தின் மொத்த கூடாரமாக இருப்பதே கோயில் தான். இதுதான் வந்து இந்து இந்திய சமூகத்தின் பொது தன்மையே. அதிகார பீடமாக இருக்கக்கூடிய கோயில் சாதிகளை பிரித்து பிரித்து வைத்து ஒருத்தனுக்கு கீழே ஒருத்தனை அடுக்கி அந்த அதிகாரத்தை குவித்து உச்சபட்சத்துல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை பாதுகாத்தது கோயில். அப்ப உண்மையிலேயே கோயில் அடிமைத்தனத்தை எங்க இருந்து நிறுத்தணும்? பார்ப்பனர்கள்ட்ட தான் நிறுத்தணும். ஆனா அவர் என்ன சொன்னாரு, கோயிலை அரசு வைத்திருப்பது அடிமைத்தனம் அப்படின்னாரு. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைமை பாருங்க. அப்ப இதோட பொருள் என்னன்னா, பிரைவேட்டா நாங்க கோயிலை கையகப்படுத்துவதற்கும் ஏற்கனவே எங்கள் கையில் இருக்கிற கோயில்களை பொது சொத்துக்களோடு இணைத்து விரிவுபடுத்துவதற்கும் எங்களுக்கு உரிமை தாருங்கள்.
ஒரு கட்டற்ற சுதந்திரம். ஒரு கோயிலை வச்சுக்கிட்டா போது நீங்க இந்த பக்கத்துல இருக்கிற இடத்தை ஃபுல்லா அடைச்சு முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு லைசன்ஸை கொடுங்க. அதுக்கு பேருதான் கோயில் அடிமை நிறுத்து. அது வந்து அவர்கள் தோற்று போனதுனால் அந்த திட்டம் வந்து அப்படியே நின்று போனுச்சு. இல்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஜக்கிவாசு மாதிரியான ஆட்கள் இருக்கிற ஊர்ல இருக்கிற சங்கிகள் ஃபுல்லா, நான் சொல்றது திமுக வெற்றி பெறாமல் அண்ணா திமுக ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தால் இருக்கிற கோயிலை வச்சு எல்லா நிலங்களையும் கையகப்படுத்தி இருப்பார்கள், பொது சொத்துக்களை சொந்த சொத்துக்களாக பட்டா போட்டிருப்பார்கள். இப்ப இன்னைக்கு தோற்று போயிருந்தாலும் கூட நீங்க உடன்குடி பகுதியை வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவதான் நீங்களும். உடன்குடிங்கிறது சங்கிகள், அதுவும் சாகா நடத்தக்கூடிய, அதாவது ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் இணைத்து பெரிய சாகா நடத்தக்கூடிய ஒரு பகுதி. வீரியமாக RSS Hindu முன்னணியின் கால் பதிந்திருக்கிற இடம். அப்ப என்ன நடக்கு அப்படின்னா, பொதுவா ஒரு விஷயம் வந்து நீங்க அவர்களுக்கு எதிராக, அதாவது கோயிலுக்கு எதிராகவோ, இந்த கோயிலை வச்சுக்கிட்டு அராஜகம் பண்ணுகிற RSS இந்துத்துவ கூட்டத்துக்கு எதிராகவோ நீங்க பண்ணீங்கன்னா உடனே அவங்க என்ன பண்றாங்க, நீங்க தேச துரோகி, நீ இந்துத்துவ, நீ வந்து இஸ்லாமிய கைக்கூலி அப்படி இப்படிலாம் வார்த்தைகளை விதைக்கிறார்கள். இது என்ன நடக்கு? நீங்க சாதாரணமா இந்த இந்துத்துவ கூட்டம் உள்ளே போகாமல் இருந்தால் அது ஒரு சொந்தக்காரர்களுக்குள் இடையில நடக்கிற சண்டை, ஒரு ஆக்கிரமிப்பாளருக்கும் வேற ஆளுக்கும் நடக்கிற சண்டை, அவ்வளவுதான். ஆனா இங்க என்ன நடக்கு, எடுத்த எடுப்புலயே நீ வந்து பாகிஸ்தான் கைக்கூலி அப்படிங்கிற மாதிரி பேசுறது. இன்னொன்னு, இந்த விஷயத்தை பேசுகிற ஊர்க்காரர் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, நாங்கெல்லாம் ஊர்க்காரர்கள் அப்படின்னு. ஊர்க்காரர்கள்னா இருக்கிற 10-50 சங்கியை கூட்டு வந்து தன் கையில வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை போட்டுக்கிட்டு பொது சொத்தை, அதாவது பொது இடத்தை அபகரிக்கிறாங்க.
பொது இடத்தை அபகரிக்கிறாங்க, பாதையை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க, ஜிபி முத்து போற வழியில கார் போறதுக்கு வழி இல்லை, இப்படியெல்லாம் நீங்க வந்து சொல்றீங்க.
ம்,
ஆனா அந்த ஊர் தரப்புல உள்ளவங்க பேசுனதையும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஜிபி முத்து ஒரு அவருக்கு இன்னைக்கு வந்து வருமானம் குறைஞ்சிருச்சு, ஊர்ல தான் வந்து கிடக்குற, அப்படி இங்கதான் காரை இது கூட்டிட்டு வர, அப்படி 4 பேரை கூட்டிட்டு வர்றாரு, சாயந்தரமானா சரக்கு போட்டுட்டு அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு, நீ யார் இங்க நிக்க, நீ யார் இங்க நிக்கன்னு ஒவ்வொருத்தரையும் மிரட்டிக்கிட்டு, அவர் நல்லா இருக்கிறத பத்தி எங்களுக்கு வருத்தம் இல்லை.
ம், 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 ம்,
ஆனா வந்து இப்படி ஒரு எல்லாம் சொந்தக்காரன் தான் மந்தக்காரன் தான் ஊர்ல தான் இருக்கிறான், கோயிலுக்கு வரி கொடுக்குறான், ஆனா வந்து அவன் வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ம்,
ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நாங்க பாரம்பரியமா தலைமுறை தலைமுறையா வணங்கிட்டு இருக்கிற கோயில், அதை விரிவுபடுத்தணும், பெருசா கட்டணுங்கிறது ஒரு நீண்ட கால கனவு.
ம்,
இப்பதான் அதுக்கான சூழல் வந்திருக்குது. அதை ஊர் முழுக்க கூடி தீர்மானம் போட்டு நிதி வசூல் பண்ணி ஒன்றை செய்யும் போது அதை பேஸ்மெண்ட் போடும்போது வரல, கோயிலை கட்டும்போது வரல, இப்ப பாதி வேலை முடிஞ்சு போச்சு.
ம்,
இந்த நேரத்துல வந்து இப்போ வந்து ஒவ்வொரு இடமா பெட்டிஷன் கொடுத்து பேரூராட்சியில வந்து இப்ப அதுக்கு வந்து தடை போட்டு வச்சிருக்காங்க, மேற்கொண்டு கட்டக்கூடாதுன்னு தடை போட்டு வச்சிருக்காங்க. கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்துருக்கா. அப்படி இப்படி வந்து தொல்லை பண்ணிட்டு கிடக்குறான் இந்த பையன் சொல்லி ஊர் மக்கள் வேதனைப்படுறாங்க.
ம், ம்,
அவர் வந்து தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்குற அப்படி வந்து இந்த மாதிரி என்னன்னா கோயில் சொத்துக்கள் எல்லாத்தையும் கோயிலுக்காரா தானம் வழங்கியிருப்பாங்க, அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து விற்கிறாங்க அப்படி இப்படின்னு ஒரு பெரிய குழப்பத்தை ஒண்ணு பண்ற அப்படி எங்களுக்கு பயமா இருக்குது. நான் கஷ்டப்பட்டு ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அது நின்று போச்சுன்னா அது இப்ப எவ்வளவு பெரிய மன கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு மக்கள் வருத்தப்படுறாங்க.
ஐயா அவர் வளரட்டும், வளர்றதை பத்தி எல்லாம் தப்பு இல்ல, அது நாங்க வாழ்த்துறோம் அப்படிங்கிறாங்க இல்லையா? பிரச்சனையே அதுதான். அதாவது அம்பானி அதானி வளர்வதை பற்றி யாருக்கும் அக்கறை கிடையாது. நெய்பரிங் டூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடக்கும். கான்வென்ட்ல படிக்கிற பையனுக்கும் சாதாரண பையனுக்கும் இடையில சண்டை நடக்காது. ஏன்னா அவன் அங்க கார்ல தான் போய் இறங்க போறான், அவன் வாழ்க்கையே வேற. பக்கத்துல டவுசருக்கு ஓட்ட டவுசர் போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க, அவங்க தான் சண்டை போடுவாங்க. அதுல கொஞ்சம் ஒருத்தன் மேல போயிட்டா நல்லா சைக்கிள் வாங்கிட்டான்னா பஞ்சர் ஆக்கி விட்டுருவான். இதுதான் உழவியல், புரிஞ்சுக்கங்க. இப்போ gp muthu ஒரு சாதாரண அடித்தட்டு இடத்துல இருந்து கொஞ்சம் அந்த வாட்ஸ்அப், அந்த ட்விட்டர், அந்த டிக்டாக் இருந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரபல்யமானார். இன்னைக்கு உண்மையிலே சொல்றதா இருந்தா அவர் டிக்டாக்ங்கிறது வெறுமனே வருமானம் தருகிற ஒரு இடம் கிடையாது. இன்னைக்கு வருமானம் தருகிற எல்லா இடத்துலயும் அவர் இருக்கிறாரு. விளம்பரத்துல இருக்கிறாரு, பிக் பாஸ்ல பெரிய தொகை கொடுத்தா அவரை வந்து எடுத்தாங்க. சோ வசதி ஆயிட்டாப்ல. அப்போ இன்னைக்கு நாம கண்காங்க கஞ்சிக்கு இல்லாம கிடந்தவ இன்னைக்கு இவ்வளவு பெருசா வளர்ந்துட்டான் அப்படிங்கிற வைத்தறிச்சல் ஒரு பக்கம். இன்னொன்னு அவன் என்ன கேள்வி கேட்கறது,
ஊர் மக்கள் சார்பா ஒரு கோயிலை கட்டுறோம், அதை போய் அவன் கேட்கறான் 10க்கு 10 இடம் இருந்தா போதாதா, சாமியா அவனு வந்து இவ்வளவு பெரிய இடத்த வந்து கட்ட சொல்லிச்சு, காலங்காலமா இடம் தானே அப்படின்னு இலக்காரமா பேசுறான் அப்படின்னு எல்லாம் சொல்ற. அப்படி
இது ரொம்ப முக்கியமானதுங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டின் பொதுவான கூறு. முத்து வந்து gp muthu வந்து ஒரு முற்போக்கான கண்ணோட்டம் கொண்டவர்லாம் கிடையாது. நீங்க இது பிக் பாஸ்ல வந்து அவர் பேசும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பெண்கள்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி கட்டுப்பட்டித்தனமாக அந்த ஊருக்கே உரிய ஒரு பொதுமக்கள் என்ன மாதிரியான ஒரு கமெண்ட் கொடுப்பாங்களோ அப்படிப்பட்ட உளவியல் கொண்டவர் தான். ரொம்ப கடவுளுக்கு எதுக்கு இவ்வளவு இடம் அப்படிலாம் கேட்கக்கூடிய ஒரு முற்போக்கு எண்ணம் கொண்டவர்லாம் கிடையாது. ஆனா பொதுவான ஒரு உளவியல் வந்து இங்க தமிழ்நாட்டில் நிலவுகிறது. சாமி அருள் பாலிக்க போகுது, அருள் பாலிக்க வேண்டிய சாமிக்கு ஒரு 10க்கு 10 இடம் இருந்தா போதாதா? அவர் உலகத்துக்கே அங்க இருந்துகிட்டு அருளை கொடுக்க முடியும் இல்லையா? அவருக்கு எதுக்கு வசதியான பெருசா இடம்? அந்த பெரிய இடம் என்ன பண்ணுது? ரோட்ல மக்கள் புழங்குற இடத்த அடைக்குது. அப்போ ஓரமா இருந்த சின்னதா இருந்த கோயிலை எடுத்து நீ நடு ரோட்ல மிக பெருசா கட்டும் போது அந்த பக்கம் போக்குவரத்துக்கு வழி இல்லை. எங்க அவருக்கு பர்சனலா கார் போறதுக்கோ இல்லைன்னா வேற எதுக்கும் வழி இல்லைங்கிறதா இஷ்யூவா இருக்கும். ஆனா அந்த இஷ்யூ எதுல இருந்து வருதுன்னா, பொது இடத்தை நீ ஏன் ஆக்கிரமிக்கிற? கடவுள் ஒன்றை கேட்டுச்சுதா? இப்ப இந்த கேள்வி நீங்க அப்படியே கொண்டு போனீங்கன்னா, கடவுளா உன் பாலாபிஷேகம் நெய்யாபிஷேகம் இதெல்லாம் கேட்டுச்சு. கஷ்டப்பட்டுக்கிட்டு கஞ்சி கத்த ஏழை ஏழைகள், 3 வேளை உணவற்ற ஏழைகள், வறுமை கோட்டுக்கு கீழே 30% மேலான மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டுல நீங்க வந்து பாலையும் வெண்ணையும் கொண்டு போய் தலையில கொட்டுறீங்களே நெய்யும்னு சொல்லி கேட்கிற அந்த பகுத்தறிவு கேள்விய ஒரு எளிய மனிதனாக நீங்க ஜிபி முத்து வந்து அவருடைய ஸ்பெஷாலிட்டியை வந்து மக்களில் ஒருவனான ஒரு உணர்ச்சி தான். அவருக்கு நீங்க எந்த ஒரு பெரிய காமெடியனுக்கான ஒரு பெரிய எந்த ஒரு நடிப்பு திறன் அதெல்லாம் கிடையாது. இயல்பா என்ன இருக்கோ அதை கேட்பாரு. அப்படி கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில அப்படிப்பட்ட ஒரு உளவியல் இருக்குது. அதனால அவர் அதை எளிமையா கேட்கிறாரு. சாமி என்ன அவ்வளவு பெருசா அவருக்கு வீடு கட்டுச்சா, அவ்வளவு பெரிய கோயில் கட்டுச்சா, ஏன் பொது இடத்தை அடைத்து இது பண்றேன்னு கேட்கிறாரு. இன்னொன்னு பாருங்க, அவர் கொண்டு போய் கொடுத்த பெட்டிஷனை கேட்டுட்டு சரி கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை நிறுத்துவதற்கான வேலை நடந்திருக்கு ஒண்ணு. இன்னொன்னு, ஃபவுண்டேஷன் போடும் போதே நீ வர வேண்டியதானே அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் வந்து அதுக்கு தெளிவாவே முத்து பதில் சொல்றாரு. நான் ஆரம்பத்துல இருந்தே எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். குறிப்பா நான் மெட்ராஸ் போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள 10 நாளைக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு செவுத்த வளர்த்துறாங்க. நான் மறுபடியும் போய் நின்றுட்டு ஒரு சண்டை போட்டு அங்க போய் நான் வந்து ஒரு அலப்பறை பண்ணிட்டு வர்றதுக்குள்ள மறுபடியும் ஒரு வேலை விஷயமா போயிட்டு மறுபடியும் வர்றதுக்குள்ள மறுபடியும் செவுத்தெல்லாம் கட்டி பூசி விட்டுருவாங்க. இப்போ வந்து என்ன நடந்துட்டு, கட்டுறதுக்கு முன்னாடி நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த ரோடு ஃபுல்லா இந்த ECR ரோட்டை ஃபுல்லா அடிச்சு உடைச்சிருக்காங்க. கட்டும் போது நீங்க எங்க போனுச்சு அரசுன்னு யாராவது கேட்க முடியுமா? இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்க முடியுமா? அப்போ ஜிபி முத்தை நோக்கி கேட்கிற கேள்வி இல்ல. அதாவது கோயிலை வச்சுக்கிட்டு அந்த சென்சிட்டிவ் போர்ஷன் அந்த பக்திக்குள்ள போய் ஒளிஞ்சு நின்னுகிட்டு சங்கி கூட்டம், அதுவும் சொல்லுவதா இருந்தா பொது இடத்தையும் கோயில் நிலத்தையும் அபகரிக்கிற ஒரு கூட்டம் தனக்கு லாபகமாக அந்த கோயிலை பெருசா வளர்க்குது. வளர்ப்பதன் மூலமாக நாளைக்கு கோயில்ல பூசை அது இதுன்னு சொல்லி பெண்களை கூட்டுவது, அதன் மூலமா எக்ஸ்ட்ராவா வருமானத்தை பார்ப்பது, இப்படி ஒரு திட்டத்தோடு இயங்குகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு பட்டாவர்த்தனமா தெரியுது.
இல்ல,
சோ முத்து வைக்கிற விஷயம் இதுதான்.
நீங்க பொதுமைப்படுத்துற மாதிரி எனக்கு தெரியுது. அவங்க வந்து உடன்குடி பக்கத்துல பெருமாள்புரம்னு ஒரு சின்ன ஊரு, அதுல ஒரு கீழத்தெரு, அதுல இருக்கிறாங்க, அதுல கொஞ்சம் மக்கள் இருக்கிறாங்க. அங்க ஒரு சிலர் பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து ஒரு இடத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, போக்குவரத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, பொது சொத்துக்களை வந்து வித்திருக்கிறாங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அதான் அவர் ஜிபி முத்து சொல்றாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, மொத்தமா பிஜேபி காரங்க எல்லா பக்கமும் அப்படிதான் பண்றாங்க, பொது சொத்தை ஆக்கிரமிக்கிறாங்கன்னு ஜெனரலைஸ் பண்றதுங்கிறது தவறா இல்லையா?
நீங்க இந்த விஷயத்த வந்து சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம சத்யபிரபு அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த அதாவது இன்னைக்கு ஒரு இந்துத்துவ கூட்டத்திலிருந்து மாறி இந்த பக்கம் வலதுசாரிகளாக இருந்து இடதுசாரியாக மாறி வந்தவர். ஆனா அவர் பல இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. அவர் பேசுவதையே நான் பார்த்திருக்கிறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கிறிஸ்தவ சர்ச் இருக்கும், அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல அதோட சோறுல கொண்டு போய் ஒரு சின்ன விநாயகர் சிலையை வைக்கிறது, வச்சுட்டு ஒரு 10 நாள் அங்கிட்ட இங்கிட்ட வந்து சாமி கும்பிடுற மாதிரி பண்ணிட்டு அந்த செவுத்துல அந்த இடத்துல கோயில் கட்ட போறேன்னு போய் நிக்கிறது. இந்த மாதிரியான ஆக்கிரமிப்பு வேலைகளை ஒரு சின்ன கோயிலை கொண்டு வந்து புதுசா உருவாக்கி ஒரு மரத்துக்கு கீழே இந்த இடத்துல நாங்க கோயில் கட்ட போறோம்னு சொல்லி சர்ச்சை புதுசா வந்தது, சர்ச்சை ஆக்கிரமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு மோதலை உருவாக்குகிற வேலையை செய்திருக்கிறார். அதுக்கான சாட்சியமாவே அவர் இருக்கிறார். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இப்படி ஆக்கிரமிப்பு செய்வது என்பது இவர்களுக்கு புதிய விஷயம் அல்ல. இப்ப நடந்திருக்கிறது அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராவா விரிவு செய்யறோம் அப்படிங்கிற விஷயத்துல அவங்க செய்யறாங்க. ஆனா நீங்க ஒரு விஷயத்த சரியா கவனிங்க, தனக்கு ஒரு பிரச்சனை என்ன, ஒரு இரு தரப்புக்கு இடையிலான சண்டை நடக்கும்போது என்ன சொல்லுவாங்க, வேணா என்னை வந்து அடி, என்னை கொல்லு அப்படின்னு சொல்லுவதுங்கிறது வேற. ஆனா gp muthu சொல்லும் போது சொல்றாரு, நான் என்ன பாகிஸ்தான்காரனா, இந்த ஊரே சேர்ந்துட்டு அவங்க எல்லாம் இந்தியாக்காரங்க மாதிரி என்னைய பாகிஸ்தான்கார மாதிரி ஒதுக்குறாங்க, வேணா என் குண்டா கொண்டாந்து என் தலையில போடுங்கள அப்படிங்கிற, எனக்கு தான் சாமி, நான் சாமி பிள்ளை அப்படிங்கிறாரு. நீங்க அந்த ஃப்ளோ எல்லாம் பார்க்கணும். நானும் கடவுளை நம்புகிறேன், நானும் முதல்ல உன்னால ஒருத்தன் தான், ஆனா நீ என்னை எப்படி நடத்துத அப்படின்னா பாகிஸ்தான்கார மாதிரி நடத்துறேன்னு சொல்றாரு. இப்போ வெறுமனே வேறு நபர்கள் செய்கிற அட்ராசிட்டி இருக்கு இல்லையா, அந்த அழிச்சாட்டியங்களுக்கு வந்து இந்த பதில் வராது. நான் என்ன பாகிஸ்தான்காரனா யாராவது கேட்போமா சண்டை நடக்கும்போது? அப்படி கேட்க மாட்டான். அப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னா, எக்ஸாக்டா ஒரு இந்துத்துவ சங்கி கூட்டம் இறங்கி நின்று பொது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கோயிலுக்கு பின்னால் மறைந்து கொண்டு வேலை செய்கிறது. இது வந்து அவருக்கு பெரிய சிக்கலாகும் போது நான் என்ன பாகிஸ்தான்கார மாதிரி. நீங்க இன்னொன்னு, அவர்களின் நடத்தை என்ன இருக்கும்னா, நீ ஒரு அந்நிய கைக்கூலி, நீ ஒரு எதிராளி. நீங்க நல்லா பாருங்க, இன்டர்வியூ கொடுத்த ஒருத்தர், ஊர்க்காரர்கள் நாங்கள் இன்டர்வியூ கொடுத்தவர் சொல்றாரு, ஆக்கிரமிப்பு செய்துதான் கட்டப்பட்டதாக இருந்தால் அங்க ஒரு மசூதி இருக்கு, இங்க ஒரு சர்ச் இருக்கு, அங்க ஒரு கோயில் இருக்கு, எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டதுதான் சொல்றாரு. இப்ப பிரச்சனை வந்து இந்த கோயிலுமே ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டதுன்னு ஒத்துக்கிட்டாரு. விஷயம் ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டதா இல்லையாங்கிறது இல்ல, நீங்க ஏன் அந்த கோயிலை விரிவு செய்வதன் மூலமாக கூடுதலா ஆக்கிரமிப்பு பண்ணீங்கிறதான் கேள்வி. சரிங்களா? எது ஆக்கிரமிப்புன்னு அகற்றுவதா இருந்தா அதை செஞ்சுட்டு போறாங்க. அப்போ எக்ஸாக்டா ஒரு சங்கி எப்படி யோசிப்பான் அப்படின்னா, உங்க பிரச்சனை, உங்க வீட்டு நிலத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துன்னா உடனே பாருங்க அந்த பாய் வீட்டுல அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்லுவான்.
பாய் வீட்டுல வந்து பண்றாருங்கிறதெல்லாம் இருக்கட்டும். அவர் சொல்றாரு மசூதி ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்குது, சர்ச்சை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்குது, அப்ப நாங்க மட்டும் செய்யக்கூடாதா அப்படின்றது ஒரு நியாயமான கேள்வி தானே அது.
இது இந்தியா முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கட்டப்பட்ட கோயில்கள் அல்லது வழிபாட்டு தலங்கள்னு பாத்தீங்கன்னா அதுல 80% மேலாக இருப்பது இந்து கோயில்கள் தான். நீங்க எங்க வேணாலும் போங்க, நீங்க கோட்டூர்புரத்து ரோட்ல நடு ரோட்ல இருக்குங்க கோயிலு, ரெண்டு பக்கமா அப்படி அப்படி வந்து கோயிலுக்கு ரெண்டு பக்கம் நடு ரோட்ல கோயில் இருக்கும். கோயிலுக்கு ரெண்டு பக்கமா சின்னதா ஓடை மாதிரி பிரிஞ்சு ஒரு பெரிய நதி, அது சின்ன ஓடை மாதிரி பிரிஞ்சு மறுபடியும் ஒன்னா சேர்ந்து போற மாதிரி ரோடு கோயில் இருக்கும். இப்படி உருவாக்கப்பட்ட இந்து கோயில்கள், குறிப்பா பிள்ளையார் கோயில்கள் அதிகம். நீங்க மத்த கோயில்களை விட, ஏன்னா இருக்கிற மரத்தடிகள் எல்லாம் கொண்டு போய் ஒரு சின்ன சிலையை வச்சுட்டு அதை கோயில்னு சொல்லி கிளைம் பண்ற ஒரு திட்டத்தை இந்த இந்துத்துவ கூட்டம் பிள்ளையாரை வைத்து செய்தது. வெறும் 80கள்ல ஒரு 40 வருடங்களுக்குள்ளதான் இந்த இந்த புது கோயில்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அதனால எடுத்த எடுப்பிலேயே கிறிஸ்தவ சர்ச்சையோ அல்லது மசூதியையோ கை காட்டுவது என்பது அங்க போய் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவங்க கிட்ட டாக்குமெண்ட் இருக்கும், இவன்கிட்ட இருக்காது. அப்போ அவனை செக் பண்ணுன்னு சொல்லுவதன் மூலமாக தனது அயோக்கியத்தனத்தை மறைக்கிற ஒரு, நான் என்ன சொல்றேன், அதை போய் செக் பண்றதெல்லாம் ரெண்டாவது. நீ எடுத்த எடுப்புல நீ செய்வது சரியா தப்பா. இன்னொன்னு அந்த ஆள் என்ன சொல்றாரு, கோயில் சாமிக்கு 10 அடி வேணுமா 20 அடி வேணுமான்னு முத்து யார் தீர்வு பண்றதுன்னு கேக்குறாரு. அப்படி சொல்றதா இருந்தா நாளைக்கு இன்னும் 10 அடியை எக்ஸ்ட்ரா கட்டுறேன்னு சொல்லி அடுத்த வீட்டையே கூட இடிக்க முடியும் இல்லையா? சாமிக்கு இதை விட பெருசா கோயில் கட்ட போறோம், அதனால இடம் பத்தலன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டெல்லாம் இடிச்சீங்கன்னா அப்ப இதெல்லாம் எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு பேச்சு. அப்போ அந்த நபர் இருக்காரு இல்லையா, முத்துவுக்கு எதிராக பேசுவதுங்கிறது எக்ஸாக்டா வடித்தெடுத்த ஒரு சங்கியா இருக்கிறாரு. இது வந்து ஒரு ட்ரைன், அதாவது அவங்ககிட்ட ஒரு பேட்டர்ன் இருக்குது. நீங்க ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா நேரா இஸ்லாமியரை கை காட்டுவது, நேரா பாகிஸ்தானை பற்றி பேசுவது. அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, முத்து என்ன ரியாக்ட் பண்றாரு, நான் என்ன பாகிஸ்தான்காரனா அப்படின்னு கேட்பதன் விளைவு என்னன்னா, எதுக்கு எடுத்தாலும் இந்தியா, பாகிஸ்தான், பாரத் மாதா, தேசபக்தி, இதையெல்லாம் பொது வெளியில் பேசி பேசி எதிராளிகளை அப்படி உணர வைக்கக்கூடிய ஒரு நிலையை பொதுமக்கள்கிட்டங்க, சாதாரண மக்களுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பேச்சு வருதுன்னா எந்த அளவிற்கு ஒரு பொது சொத்தை அபகரிச்சுட்டு பேசுவாங்கன்னு பாருங்க. நீ தேச துரோகி. நீங்க எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும், ஒரு பிரஸ் மீட்ல கேட்டாலும் உடனே ஹெச் ராஜா சொல்றது என்ன, எதிர்த்து கேள்வி கேட்கிறியா, நீ தேச துரோகி, நீ அந்நிய கைகூலி, நீ மிஷினரி, நீ கிரிப்டோ, இதையெல்லாம் சொல்லும் போது அப்ப இப்படி பல வார்த்தைகளை வாங்கியதன் விளைவுதான் வந்து முத்து என்ன ரியாக்ட் பண்றாருன்னா, நான் என்ன பாகிஸ்தான்காரனா அப்படிங்கிறாரு. சோ இதையெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது, அதாவது இந்த சமூகத்தையே சீரழித்து வைத்திருக்கிறார். ஒரு சின்ன கோயில் பிரச்சனையில ரோட்டை ஆக்கிரமிப்பு செய்ததுல நியாயம் முத்துப்புக்கு இருக்க போய் தான் வந்து உடன்குடி பஞ்சாயத்தே வந்து இதை நிறுத்தி வைத்திருக்கிறது, அரசே இதை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. அதோட பொருள் என்ன, அவர்கள் பக்கம் எந்த நியாயமும் இல்லை. அதனால முழுக்க முழுக்க இது ஊருக்கும் முத்துவுக்கும் இடையில் நடக்கிற பிரச்சனை அல்ல, ஒரு சங்கி பாஜக கூட்டத்துக்கும் அல்லது சில அந்த அங்க இருக்கக்கூடிய ரெண்டு குடும்பத்துக்கும் முத்துக்கு இடையில நடக்கிற பிரச்சனை. இதே மாதிரி பிரச்சனைகள் இன்னும் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மத்தியிலையும் கோயிலை வச்சு கேம் விளையாடுவதை இந்த பாஜக RSS திட்டமிட்டு செய்கிறது. அரசு இதுல சரியா முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. ஜிபி முத்து பக்கத்துல இப்படி ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறதும் இப்பதான் நீங்க சொல்றது மூலமா தான் மக்களுக்கு புரியும் நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.